அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நடந்து கொண்டிருக்கிற விஸ்வாவசு வருஷத்தில் ஐப்பசி மாதத்தில், அதுக்கு இன்னொரு பேர் துலா மாதத்தில், இந்த மாதம் அதாவது ஆங்கில தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உண்டான ஐப்பசி மாதத்தில் நேயர்களுக்கு ஓரொரு லக்னத்தவருக்கும் என்னென்ன பலன்கள் நடக்க காத்திருக்கிறது என்பதை ஒரு சுருக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Rainbow three sixty நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இதில் நிச்சயமாக சில நல்ல பலன் கிடைக்க பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்போது லக்ன வாரியாக சில ப ஒவ்வொரு லக்னத்துக்கும் உண்டான பலன்களை கூற ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னோட்டமாக துலா மாதம் காலபுருஷனுக்கு அது ஏழாவது ராசியில் சூரியன் நிற்கிற பொழுது அதுக்கு துலா மாதம்னு சொல்கிறது, ஐப்பசி மாதம்னு சொல்கிறது. இதில் முக்கியமாக என்னென்ன பெருமைகள் இது மற்ற எல்லா மாதங்களை காட்டிலும் சிலது அயன அயன மாத சூரியனுடைய அயன கதியினால் பெருமைப்படுகின்றன. மகர மாதம், கடக மாதம், அது மாதிரி இந்த துலா மாதமாகப்பட்டது சில வகைகளில் பெருமை மிக்கதாக இருக்கும். முதல்ல துலா மாதம்னு நினைவுக்கு வருவது என்ன அப்படி சொன்னால், காவேரி தீர்த்த ஸ்நானம் அப்படின்னு சொல்கிறது. மனிதன் தன்னுடைய அறியாமலோ அறிந்தோ செய்யக்கூடிய பாபங்களை போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தீர்த்த யாத்திரையினால் போக்கிக் கொள்ளுகிறான். அப்படி இருக்கிற போது இந்த தீர்த்த யாத்திரைக்கு முக்கியமாக இந்த மயிலாடுதுறை மட்டும் ஏன் விசேஷமாக சொல்லப்படுகிறது என்றால், மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய துலா கட்டம் அந்த இடத்துல ஸ்நானம் பண்ணோம்னா அதற்கு சில சங்கல்ப விதிமுறைகள் எல்லாம் இருக்கிறது. அந்த அன்றைய திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த பஞ்ச அங்கங்கள் அடங்கிய தினத்தை சொல்லி தனக்கு என்னென்னவெல்லாம் வாழ்க்கையில் பாபங்கள் தீர வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி அதை மூன்று முறை முக்கிய ஸ்நானம் பண்ணுவார்கள். உடுத்திய வஸ்திரத்தோடு ஸ்நானம் பண்ணணும். அதுக்கு பேர் சசேல ஸ்நானம்னு பேர். இந்த ஸ்நானத்தினால நம்ம எதிர்பார்க்குற சில பாபங்கள் போக ஒரு வாய்ப்பு தேடி கொடுத்துருவார்கள் நம் முன்னோர்கள். இதில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி என்ன என்றால், இந்த குறிப்பிட்ட இந்த துலா மாதம், இந்த ஐப்பசி மாதத்தில் மட்டும் அநேக கோடி தீர்த்தங்கள் எல்லாம் அங்கே வந்து கங்கை உள்பட இந்த மாபெரும் துலா கட்டத்தில் வந்து காவேரி கரையில் சங்கமிக்கிறார்கள். அப்போ ஒரு முறை ஸ்நானம் பண்ணால் எவ்வளவு நமக்கு பலன் கிடைக்கும் யோசனை செய்து பார்கள். முன்னோர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகள், அவ்வளவு கண்டுபிடிச்சு நமக்கு சனாதன தர்மத்தை பேணி காக்க வழி சொல்லி கொடுத்துருக்கிறார்கள். அதனால் முடிந்தால் நீங்களும் அங்கே பயணித்து துலா ஸ்நானத்தை நிறைவேற்றுவீர். இதில் இன்னொரு ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்கு. இந்த முப்பது நாளில் முப்பது நாளில் இன்னும் ஒரு வாய்ப்பு கடைசியில் கொடுத்துருக்கு. போக முடியாதவர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையால் உடல் கோளாறோ கோளாறோ அல்லது வேறு எந்த சூழ்நிலை போகாத முடியவர்கள் ஐப்பசி மாதத்தில் கடைசி நாள் அன்று, அதுக்கு பேர் முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அன்றைக்காவது போய் குறைந்தபட்சம் படியில் உட்காந்து அந்த ஜலத்தை எடுத்து புரோட்சணம் பண்ணிட்டாவது வாங்க. அது சில பேருக்கு சில மந்திரங்கள் தெரியும், சில பேருக்கு அந்த சாதாரணமாகவே அங்கு அன்றைய தினம், கிழமை, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த ஆண்டினுடைய பெயர், இதை மட்டும் மனதில் நினைத்து கொண்டு சூரியனை பார்த்து முக்கிய ஸ்நானம் செய்தால் நிச்சயமாக பலன் உண்டு. இது துலா ஸ்நான கட்டம் மிக ஒரு சுலபமான முறையில் சிம்பிளாக இப்படி பண்ணலாம். இது அதிகம் இதை பற்றி விழாவாரியாக தெரிஞ்சுன்னா துலா காவேரி புராணம் என்று நூல் இருக்கிறது, படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம், அதை தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது நம்ம ஓரொரு லக்ன வாரியாக பலன் உரைப்பதற்கு வருவோம். வளையும் தன்மை இரக்க குணம் கொண்ட கன்னியா லக்ன அன்பர்களே, இந்த கன்னி ராசி இருக்கு பாருங்க, ரொம்ப இரக்க குணம் கொண்டது. ஏன்னா அது பெண் ராசி, கன்னித்தன்மை கொண்டது. மேடன் அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்கிறது இந்த ராசியில் கிரகங்கள் இருக்கிற பொழுது அனுகூலமாக இருக்கும்.
அந்த மாதிரி சலசலப்பற்றது, ஆரவாரத்தன்மையற்றது. அதனால் இந்த கன்னிக்கு பூங்காக்கள் நிறைந்த இடம், லைப்ரரி, இந்த பார்க்கு, இந்த பியூட்டி பார்லர் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த அமைப்பில் எப்போதுமே அமைதியான மனமும் சந்தோஷமான எண்ணமும் கொண்ட இந்த கண்ணீரை கன்னியா லக்ன அன்பர்கள் கன்னிக்கு அந்த மாதிரி ஒரு பெருமை உண்டு. அது அந்த மாதிரி அந்த அன்பர்களுக்காக இப்பொழுது சுருக்கமாக சில ஐப்பசி மாத பலனை சொல்ல விரும்புகிறேன். கன்னியாலக்ன அன்பர்களே, சில நல்லதும் இருக்கிறது, சில கெடுதலான அமைப்பும் இருக்கிறது. ஆனால் சிலது கெடுதலான அமைப்பு இருக்கும்போது சற்று எச்சரிக்கையுடன் இருங்கள். உதாரணமாக சொல்ல வேண்டுமானால் கன்னியா லக்னத்துக்கு மாத்ருஸ்தானாதிபதி ஆதாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தாயாரால் சில சேர வேண்டிய நிரந்தரமான ஆதாயங்கள் கைகூடும் மாதம் இது. களத்திரஸ்தானாதிபதி அதே போல ஆதாயஸ்தானத்தில் இருக்கிறபடினாலே மனைவி வகையில் சில ஆதாயம் இருக்க காண்பிக்கிறது இந்த லக்னக்காரர்களுக்கு. வாகன ஸ்தானாதிபதி சிற சொத்து வாங்கக்கூடிய சிற சொத்து ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு ஆதாய ஸ்தானத்தில் சில புது வண்டி வாகனங்கள் வாங்குவார்கள். புதிய இல்லம் அமைக்க உண்டான சூழ்நிலை அஸ்திவாரம் இந்த மாதம். கன்னியா லக்னத்துக்கு அடுத்தபடியாக சூரியன் வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இவர்களுடைய பேச்சாகப்பட்டது எதிராளிக்கு மன வருத்தத்தை உண்டு பண்ணி பகையை ஏற்படுத்தி விடலாம் என்பதை மறவாதீர். சனிக்கும் லக்னத்துக்கும் தொடர்பு ஏற்படுவதனாலே உத்தியோக ரீதியாக வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால வேலை செய்யும் இடத்தில் சில கருத்து வேற்றுமை வேற்றுமை ஏற்பட்டு சில சிக்கல்கள் உருவா உருவாகலாம், எச்சரிக்கையாக இருக்கவும். அதே நேரத்தில் சில கன்னியா லக்னக்காரர்களே, ஆதாய ஸ்தானத்தில் இருக்கிற குரு, பதவிக்காரகன் குரு உத்தியோகஸ்தானத்தில் ராகு இருந்து அதுக்கு வீடு தந்த சனிக்கு சம்பந்தம் தொடர்பு பெறுவதால் வெகு விரைவில் தாங்கள் வேலை செய்ய பார்க்கும் கம்பெனி மூலமாகவோ அதிகார வர்க்கம் மூலமாகவோ ஒரு வெளிமாநில தொடர்பு அல்லது வெளி நாட்டு தொடர்பு ரீதியாக செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது ஒரு ஆதாயம் தருவதாகவே அமையும். சிலருக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள், புதிய போஸ்டிங் கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன். குரு தான் வாழ்க்கையில் ப்ரொமோஷன், உத்தியோகத்தில் ப்ரொமோஷனும் குரு தான். குருவோட அனுகிரகம் இருந்தால் தான் ப்ரொமோஷனே கிடைக்கும். அதனால் குரு நல்ல விதத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இதுவரையும் தடங்களாக இருந்த ப்ரொமோஷன் அவங்களுக்கு இது வரைக்கும் ரெக்கக்னிஷனே இருந்திருக்காது. சனி ரெக்கக்னிஷனை கட் பண்ணும். ரெக்கக்னிஷன் இல்லாமல் பண்ணக்கூடியது சனி. அவங்களுக்கு பின் வந்தவர்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். இவர்கள் அப்படியே கம்பெனியில் இருப்பார்கள். அது சனியோட வேலை. இப்போது சனி குரு வீட்டில் அமர்ந்து குருவோட சம்பந்தம் பெறுவதால் நிச்சயமாக தேங்கி கிடந்த நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த ரெக்கக்னிஷன் கம்பெனியில் பதவி உயர்வு, நிதிநிலை உயர்வு மூலமாக வழி கிடைக்கும் என்பது இந்த லக்னத்தார்களுக்கு குறிப்பாக சொல்லப்படுகிறது. பத்தாம் பாவாதிபதி புதன் நல்லதோர் அமைப்பில் இருக்கிறது. கதை, கட்டுரை, சினிமா, டிராமா, கதை எழுதுதல் போன்றவை நல்ல பலனளிக்கும் மாதம் இது. புத்திரஸ்தானாதிபதி சனி கன்னியா லக்னத்துக்கு நான் சொல்கிறேன், ஐப்பசி மாத பலனை சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போது நீர் ராசி சம்பந்தப்பட்டு, அதாவது நீர் ராசிகள் எல்லாமே வெளிநாட்டு ராசிகளை குறிப்பினவாகும். அப்போது நீர் ராசி சம்பந்தப்பட்டு குரு சம்பந்தம், நீர் ராசியில் அமர்ந்திருக்கும் உச்ச குரு சம்பந்தம் பெறுகிற போது சிலர்கள் இந்த தேசத்தில் வேலையை ராஜினாமா செய்து வெளிநாட்டில் போய் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட, குடும்பத்தோடு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று இந்த மாத பலன் காட்டுகிறது. கன்னியாலக்ன நண்பர்களே, பிள்ளைகள் சிலர் விடுதியில் தங்கி படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அது மட்டுமின்றி இந்த லக்னத்தார்களுக்கு சிலருக்கு பேர வியாபாரம், யூக வியாபாரம், புரோக்கரேஜ் இதெல்லாம் அனுகூலமான மாதம் இது. எதிர்பார்த்தபடி வியாபாரம் தங்குதடையின்றி நடக்கும். அதனால் லாபம் அடைவர். மனமகிழ்ச்சியான மாதம். கோள்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் இந்த மாதம் அவர்களுக்கு, கன்னியாலக்கணத்தவர்களுக்கு மன மகிழ்ச்சியான மாதம்தான். முக்கியமாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, நீதித்துறை, பதிவுத்துறை இவற்றில் பணிபுரியும் ஊழியர்கள் பதவி உயர்வு பெறுவதுடன் எதிர்பார்த்த இடமாற்றமும் பெறுவர். இது ஒரு நல்ல அமைப்பு கன்னியாலக்கணத்தில் சிலருக்கு. நன்றி, வணக்கம்.